ஒன்றான பைக்காரா படகு இல்லம் மூன்றரை மாதங்களுக்கு பின் இன்று திறக்கப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரபுவிடம் கேட்கலாம். பிரபு, இது பற்றி முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் மிக சிறந்த சுற்றுலா தலமாகும். இங்கு பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருந்தாலும் பைக்காரா படகு இல்லம் ஒரு தனி சிறப்பு வாய்ந்த சுற்றுலா தலமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இயற்கை நடுவே முப்பத்தி தேசிய பூங்காவின் அடிவாரத்தில் அமைந்துள்ள இங்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் தங்கள் சுற்றுலாவை மகிழ்விக்கும் வகையில் பைக்காரா படகு இல்லத்திற்கு வருகை புரிந்து இயந்திர படகு, அதிவேக படகுகளில் தங்கள் குடும்பத்துடன் சென்று வனவிலங்குகள் மற்றும் இயற்கை அரண்களை கண்டு ரசித்து படகு சவாரி செய்து மகிழ்வது வழக்கம். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள உதகை கூடலூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து பைக்காரா படகு இல்லம் செல்லும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாலையை வந்துட்டு புதுப்பிக்கும் பணி மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் தமிழக அரசால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு சாலை பணிகள் வந்துட்டு புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் சாலை பணிகள் நிறைவடைந்த நிலையில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் கா ராமச்சந்திரன் இன்று சாலை திறந்து வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இன்று முதல் பைக்காரா படகு இல்லத்திற்கு சுற்றுலா பயணிகள் வந்து செல்ல அனுமதிக்கப்படும் என சுற்றுலாத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வார விடுமுறை நாளன்று உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இடையே இந்த பைக்காரா திறப்பு திறப்பு என்பது பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.